திருப்பாடல்கள் நூற்றி ஒன்பது என் புகழ்ச்சிக்குரிய இறைவா மௌனமாயிராதேயும் தீயோரும் வஞ்சனை செய்வோரும் எனக்கெதிராய் தம் வாயை திறந்துள்ளனர் எனக்கெதிராய் அவர்கள் பொய்களை பேசியுள்ளனர் பகைவரின் சொற்கள் என்னை சூழ்ந்துள்ளன அவர்கள் காரணமின்றி என்னை தாக்குகின்றனர் நான் காட்டிய அன்புக்கு கைமாறாக என் மேல் குற்றம் சாட்டினர் நானோ அவர்களுக்காக மண்டாடினேன் நன்மைக்கு பதிலாக அவர்கள் எனக்கு தீமையே செய்தனர் அன்புக்கு பதிலாக அவர்கள் வெறுப்பையே காட்டினர் அவர்கள் கூறியது அவனுக்கு எதிராக தீயவனை அவனை செய்யும் குற்றம் சாட்டுவோன் அவனது வலப்பக்கம் நிற்பானாக நீதி விசாரணையின் போது அவன் தண்டனை பெறட்டும் அவன் செய்யும் வேண்டுகோள் குற்றமாக கருதப்படுவதாக அவனது வாழ்நாள் சொற்பமாகட்டும் அவனது பதவியை வேறொருவன் எடுத்துக்கொள்ளட்டும் அவனுடைய பிள்ளைகள் தந்தை இழந்தோராகட்டும் அவனுடைய மனைவி கைம்பெண்ணாகட்டும் அவனுடைய பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுக்கட்டும் பாழான தங்கள் வீடுகளிலிருந்து அவர்கள் விரட்டப்படட்டும் அவனுக்கு உரியவற்றையெல்லாம் கடன் கொடுத்தவன் பறித்து கொள்ளட்டும் அவனது உழைப்பின் பயனை அந்நியர் கொள்ளையடிக்கட்டும் அவனுக்கு இரக்கம் காட்ட ஒருவனும் இல்லாதிருக்கட்டும் தந்தையை இழந்த அவனுடைய பிள்ளைகள் மேல் யாரும் இறங்காதிருக்கட்டும் அவன் வழிமரபு அடியோடு அழியட்டும் அடுத்த தலைமுறைக்கு அவர்களுடைய பெயர் இல்லாது போகட்டும் அவனுடைய மூதாதையரின் குற்றத்தை ஆண்டவர் நினைவில் கொள்ளட்டும் அவனுடைய தாய் செய்த பாவத்தை அவர் மன்னியாது இருக்கட்டும் அவை என்றும் ஆண்டவர் திருமுன்னே இருக்கட்டும் அவனது நினைவை பூ நின்று அடியோடு அவர் அகற்றட்டும் ஏனெனில் அவன் இரக்கம் காட்ட நினைக்கவில்லை எளியோரையும் வரியோரையும் கொடுமைப்படுத்தினான் நெஞ்சம் நெருங்குண்டோரை கொலை செய்ய தேடினான் சபிப்பதையே அவன் விரும்பினான் விரும்பியதுவே அவன் மீது விழட்டும் ஆசி வழங்குவதை அவன் விரும்பவில்லை ஆகவே அது அவனை விட்டு தொலைவில் செல்லட்டும் சாபமே அவன் அணிந்த ஆடை தண்ணீரென அவன் உடலையும் எண்ணெய் என அவன் எலும்புகளையும் அது நனைக்கட்டும் அது அவனை போர்த்தும் ஆடை போல் இருக்கட்டும் நாள்தோறும் அவன் கட்டும் கச்சை போல் இருக்கட்டும் என்னை குற்றம் சாட்டுவோருக்கும் எனக்கு எதிராக தீயென பேசுவோருக்கும் ஆண்டவர் அளிக்கும் கைமாறாக அது இருப்பதாக ஆனால் என் தலைவராகிய கடவுளே உமது பெயரை முன்னிட்டு என் பார் என் சார்பாக செயல்படும் உமது பேரன்பின் இனிமை பொருட்டு என்னை மீட்டருளும் நானோ எளியவன் வறியவன் என் இதயம் என்னுள் புண்பட்டுள்ளது மாலை நேர நிழலை போல் நான் மறைந்து போகின்றேன் வெட்டு போல் நான் காற்றில் அடித்துச் செல்லப்படுகின்றேன் நோன்பினால் என் முழங்கால்கள் தளர் என் உடல் வலிமை இழந்து மெலிந்து போகின்றது நானோ அவர்களது பழி சொல்லுக்கு உள்ளானேன் என்னை பார்க்கின்றோர் தலையை ஆட்டுகின்றனர் ஆண்டவரே என் கடவுளே எனக்கு உதவியருளும் உமது பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும் இது உம் ஆற்றலால் நிகழ்ந்தது என அவர்கள் அறியட்டும் ஆண்டவரே இதை செய்தவர் நீரே என அவர்கள் உணரட்டும் அவர்கள் என்னை சபித்தாலும் நீர் எனக்கு ஆசி வழங்கும் எனக்கு எதிராக எழுவோர் இழிவுரட்டும் உம் ஊழியனாகிய நான் அகமகிழ்வேன் என்னை குற்றம் சாட்டுவோருக்கு மானக்கேடு மேலாடையாகட்டும் அவர்களின் வெட்கம் அவர்களுக்கு மேலங்கி ஆகட்டும் என் நாவினால் ஆண்டவரை பெரிதும் போற்றிடுவேன் பெரும் கூட்டத்திடையே அவரை புகழ்ந்திடுவேன் ஏனெனில் வறியோரின் வலப்பக்கம் அவர் நிற்கின்றார் தண்டனை தீர்ப்பிடுவோரிடமிருந்து அவர்களது உயிரை காக்க நிற்கின்றார்